சார், இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் கட்சியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிட்டு இருக்காங்க. நேற்று காளியம்மா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவேந்தர் நம்ம ராணிப்பேட்டையுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் வந்து விலகிறதா காலைல அறிவிச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்? தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அது அவரவர் விருப்பம். இது ஒரு ஜனநாயக இயக்கம். விரும்பியவ வருவாங்க, விரும்பி போவாங்க. அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. இது ஒரு செய்தியாக நீங்கள் ஒவ்வொரு முறையும் கேட்குறீங்க, நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அதை விடுங்க, இது என் கட்சி பிரச்சனை. விருப்பம் இருந்தால் இருக்கலாம். இது ஒரு ஜனநாயக இயக்கம், யாரும் வரலாம் போகலாம். நாங்கள் எடுத்து வைக்கிற கொள்கையில் ஈடுபாடு இருக்குது, இது வரணுன்னா வருவாங்க. இல்லை வேறு ஒரு காரணம் இருக்குது, போகணுன்னா போவாங்க. அது போய் யார் கையிலையும் கால்லையும் விலங்கு போட்டு இடித்து பிடிச்சி நிறுத்துறது இது இயக்கம் இல்லை. அதை விட்டுருங்க. அது இப்போ கேட்குற இதை கேட்கும்போது எல்லாமே சிரிப்பாங்க. என் கட்சியில் இருக்க பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையா? இப்போ மொழியை பற்றி பேசுனீங்க, அது பிரச்சனை. இப்போ வரி நமக்கு தரலை, நமக்கு உரிய வரியை எடுத்துக்கிட்டு நமக்கு நிதியை தரலை, இந்திய ஒன்றிய அரசு தராமல் தமிழ்நாட்டை மக்களை வஞ்சிக்குதுங்கிறது ஒரு மக்களுக்கான பிரச்சனை. அதை தான் பேசணும். இதை விடுங்க. இது எங்கள் பிரச்சனை, சொந்த பிரச்சனை.
வெளியேறவங்க குறிப்பிட்ட காரணங்களை சொல்றாங்க. இப்போ நேற்றுக்கு காளியம்மாள், இன்னைக்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் கூட கட்டமைப்பு சரியில்லை, கருத்துக்களை கேட்கறது இல்ல, அந்த மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சுட்டு வெளியே
சரி, அவர் கருத்து என்னன்னு கேட்டு எங்கிட்ட சொல்லுங்கள், நான் கேட்குறதா இல்லையான்னு மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்ல கன்வே.
வெளியில் போகும்போது அது கட்டமைப்பு சரியில்லை அப்படின்னா, கட்டமைப்பு சரியில்லைன்னா என்ன பண்ணார் அவர்? கட்டமைக்காமல் என்ன பண்ணார்? போகும்போது ஏதாவது சொல்லிட்டு தானே. எந்த இலை தம்பி உதிரும்போது சலசலன்னு சத்தம் இல்லாமல் உதிருது? இல்லை அருமையான கட்சிங்க, நல்ல கட்சி, சீமான் மாதிரி ஒரு தலைவர் கிடையாது அப்படின்னு சொன்னால் அடுத்த வார்த்தை என்ன கேட்பீங்க? அப்போ எதுக்கு ஏன் வெளியில் வராயின்னு கேட்பீல்ல? சரியில்லைங்க அவன். ஏன்னாடா இவ்வளோ காலம் சரியாக இருந்தது இப்போ சரியில்லை அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? கப்பலில் பொண்ணு வருது, எனக்கு ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுங்கிறான். இல்லை காசுக்குன்னொன்னே வேணாம் வேணாம் எங்கள் அப்பாவுக்கு வயசாகிடுச்சு நான் சின்ன பையங்கிறான். இது மாதிரி அது இருக்கிற வரை இருக்கிறது. ஏட்டல் என்ன சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிறது அது ஒரு கோட்பாடாக. இது வெளியில் போகிறவங்க எதையாவது சொல்லிட்டு தான் போவாங்க, அதை பொருள்படுத்த முடியாது.
இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல கடந்த வாரம் அண்ணாமலை பேட்டி கொடுத்ததையும் பார்த்திருப்போம். நான் ஒரு பக்கம் வந்து தமிழகத்திலிருந்து பல கட்சிகள் வந்து இந்தி திணிப்பை எதிர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து தேடி பிடிச்சி ஒவ்வொரு பார்ட்டி ஒவ்வொரு இவங்க இந்தி ஸ்கூல் நடத்துறாங்க, இவங்க பிரைவேட் ஸ்கூல் நடத்துறாங்கன்ற அந்த போக்கு எப்படி சார் பாக்குறீங்க?
அது எப்படியோ, ஆனால் இந்த இந்தியை வலுக்கட்டாயமாக திரிக்கிற போக்கை வந்து இந்த ஆட்சியாளர்கள் நிறுத்தணும். பல போராட்டங்கள் இந்த நிலத்தில் நிகழ்ந்திருக்குது. மற்ற மாநிலங்கள் ஏற்குதுங்கிறதுக்காக நான் ஏற்கணும்னு சொல்ல முடியாது. மற்ற மாநிலங்களை விட நான் அதிகமாக வரி கட்டுறேன், அது கேட்டியா நீ? அதுக்கு ஏதாவது ஏன் மற்ற மாநிலங்கள் கட்டுறதை விட அதிகமாக கட்டுறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் காவிரியில் தண்ணி தர மறுக்குது அந்த மாநிலம், ஆனால் நான் என் வளத்தை எந்த மாநிலத்துக்கும் தர மறுக்கலையே, அப்போ இதெல்லாம் நீ ஏன் மறுக்கலைன்னு கேட்பீங்களா? அப்படி பார்க்கக்கூடாது. இதை கட்டாயமாக திணிச்சு அதை கற்க வச்ச நிலைமை கொண்டு வந்தது நீங்கள் தான். இதெல்லாம் தனியார் பள்ளிகள். தனியார் பள்ளிகளில் ஆங்கிலம் ஹிந்தி கற்கிற வாய்ப்பு இருந்தால் தான் பிள்ளைகளை சேர்க்குறாங்க. அது ஒரு உளவியலாக ஒரு நோயாக்கிட்டீங்க. அதனால வேறு வழி இல்லாமல் எல்லா தனியார் பள்ளியிலையும் ஹிந்தி வந்து சேர்ந்துருச்சு. அங்கே தமிழை எடுத்துட்டாங்க. நீங்கள் பொது புத்தியில் எங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க, தமிழ் படித்தா ஒன்றத்துக்கு ஆகாது, அது பிச்சை எடுக்க கூட பயன்படாதுன்னு பேசி எங்கள் மனநிலையை இப்படி தயார் பண்ணிட்டீங்க. தமிழ் தமிழ்னு சாவாங்க இவங்க, தமிழ் ஒரு பழமை, இதெல்லாம் ஒரு நீண்ட காலமாக பேசி பேசி ஒரு உளவியலாக ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி எங்களை வீழ்த்திட்டீங்க. அதனால் அது இப்போ அதனால என்ன சொல்கிறாரு, அதனால் எல்லோரும் ஹிந்தி படிங்கிறாரா?
இவங்க குறிப்பிட்டு காட்டுறாரு அவரு, இவங்க இந்தி வச்சிருக்கிறாங்க, இவங்க இந்தி வச்சிருக்கிறாங்கன்னு மென்ஷன் பண்றாரு சார் அவர்.
அவங்க வச்சிருக்கிறாங்க, நாங்கள் வேணான்றோம். சரி, நீங்கள் முடிஞ்சால் கொண்டு வாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் முடிஞ்சால் தடுக்கிறேன், யார் வெல்றான்னு பார்ப்போம், அவ்வளோதான் செய்ய முடியும். அவர் தான் சொல்கிறாரே, நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருங்க, இந்தி வேணுங்கிறவங்க நாங்கள் வந்து கொண்டு வரணும், கொண்டு வந்து காட்டு. மற்ற கட்சிகளை விடுங்க, மற்ற கட்சி கூட்டணி வைக்குது, அந்த கட்சி வந்து திராவிட கட்சிகள், அதில் என்னை தாண்டி நீ திணிச்சிருன்னு பார்ப்போம்ன்றேன். நீ என்னை தாண்டி கொண்டாந்து திணிச்சிரு. அதிகாரத்தில் இருக்கிறனால தானே நீங்கள் ஆடுறீங்க. இந்த அதிகாரம் என் மொழியை காக்க துடிக்கலை, அது நடிக்குது. இவர்களோடு சேர்ந்து என் மொழியை அழித்ததில் திராவிட கட்சிகளுக்கு பெரும்பங்கு உண்டு. அதனால இது நடிக்கும்.
இன்னைக்கு ஜாக்டோஜியை வந்து மறியல் அறிவித்திருந்தாங்க. ஆனா நேத்திக்கு அமைச்சர்கள் தலைமையிலான குழு பேசி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. நேத்திக்கு ஜாக்டோஜியை தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. எப்போதெல்லாம் நாங்க போராட்டம் அறிவிக்கிறோமோ அப்போதெல்லாம் பேச்சுவார்த்தை அழைச்சி எங்களோட போராட்டத்தை முடக்கம் செய்யற திமுக அரசு செய்யுதுன்னு சொல்லிட்டு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா
அதுக்கு ஏன் சட்ட இடம் கொடுக்கணுங்கிறேன். உங்களுக்கு பயிற்சி இருக்குல்ல, அனுபவம் இருக்குல்ல. ஒவ்வொரு முறையும் இந்த போராட வரும்போது ஒரு நியாயமான கோரிக்கை முன் வச்சு போராட வரும்போது அரசு கூப்பிட்டு இப்படி மச்சம் பண்ணி இப்படி பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி அதை மழுங்கடிக்குதுன்னு தெரியும் போது அப்புறம் ஏன் அதை அந்த போராட்டத்தின் வீரியத்தை குறைச்சிக்கணும்? தம்பி, ஒரு முறை சொல்லுது, சரி விட்டுருச்சு, இன்னொரு முறை நம்பி பார்க்கலாம்னு நம்புறீங்க, சரி பரவாயில்ல. திரும்ப திரும்ப அதே செய்துன்னா அதையும் வந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்படி ஏமாறுகிற இருக்கிற வரை ஏமாற்றுவேன் இருப்பான்ல. நீ இதே வட்ட வட்டம் சொல்லிட்டு இருக்க, அவனை நம்ப முடியாதுன்னு சொல்லி போராட்டத்தை தீவிரப்படுத்தணுமே ஒழிய அப்புறம் எங்கள் போராட்டத்தை மழுங்கடிக்குதுன்னு வெளியில் வந்து பேசுறது எப்படி? அது ஏற்கிறது அல்ல. அது அது போராட்டத்திற்கான அழகும் இல்லை, அர்த்தமும் இல்லை. அது
அரசு ஊழியர்கள் விவகாரத்துல அரசு எப்படி செயல்படுதுங்க சார்?
ஏன்னா ஒவ்வொரு
அரசு ஊழியர்கள் தினந்தோறும் ஒவ்வொரு கோரிக்கையை வச்சு போராட வேண்டிய அவசியம் இருக்கிற அளவுக்கு செயல்படுது. வேற எப்படி செயல்படுதுங்கிறீங்க? அரசு ஊழியர்களுக்கு எந்த துறையில் எந்த தளத்தில் பிரச்சனை இல்லைன்னு மட்டும் சொல்லு. டாஸ்மார்க் ஒன்று தான் சரியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த ஊழியர்களுக்கும் பிரச்சனை வந்து அவர் பணி நிரந்தரம் கேட்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, எல்லா தளங்கள்லையும் பிரச்சனை இருக்குது. எந்த துறையில் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்கள்.
முதல்வர் மருந்தகம் பார்த்துருப்பீங்க சார், நேத்திக்கு தொடங்கி வச்சார் 1000 இடங்கள்ல. அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் இருக்கா சார்? ஏன்னா ஏற்கனவே மத்திய அரசோட
அது தேவைப்படுது. ஏன்னா இப்போ இந்த பக்கத்தில் சாராயம் குடிக்கிறோம், தலை வலிக்குது, காய்ச்சல் வலிக்குது, பிரச்சனை வருதுன்னா இப்போ இந்த பக்கத்தில் மாத்திரை கடை இருக்கிறது சரிதானே? அதனால எங்களை என்னதான் பண்ண தெரியுங்க சொல்லுங்கள். நான் ஒருத்தர் சிக்கனன்னு எல்லா கேள்வியும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நானும் சலிக்காமல் இந்த என் பங்காளி வடிவேல் சொன்னான், அவன் என்ன அடித்தாலும் தாங்குவாயா அப்படிங்கிற மாதிரி கொடுமை தான் தம்பி இதெல்லாம். இவ்வளோ காலம் கழித்து மருந்தகம், மக்கள் மருந்தகம், முதல்வர் மருந்தகம் எந்த ஒன்றை பண்ணிகிட்டு இருக்கிறதான் தம்பி. அதுக்கு ஒரு பல நூறு கோடிகளை என்ன தரம் இருக்கும், என்ன தரம் இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன தரம் இருக்கும்? ரேஷன் கடையில் அரிசி போடுறிய, எத்தனை பேர் உங்கள் வீட்டில் வாங்கி சமைக்கிறிய? அதை ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்ட காமராஜரா நீங்கள்லாம்? முதலமைச்சராக இருக்கும்போது வாங்கி சாப்பிட்ட ஒரு தலைவராக நீங்கள்லாம்? எதையோ ஒன்று அந்த மருந்தகத்தில் போய் நாங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்டு
ஏன்னா ஏன் இந்த கேள்வி
தேர்தல் வரும்போது இந்த மாதிரியான திட்டங்கள் அது சொல்கிறது மக்கள் மருந்தகம் சொல்லுவோம், இல்லை தேடி கல்வியை கொண்டு போவோம், இப்படி ஒவ்வொன்றா செய்வோம் அப்படின்னு ஒரு கவர்ச்சிகரமாக ஒன்று ஒன்றையும் செய்கிறது தான். அதனால் பயன் என்ன வரும்னு கடைசியாக தான் பார்க்கணும்.
அதாவது மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொண்டு வரதுல சுணக்கம் காட்டுறாங்களா? ஏன்னா இந்த கேள்வி கேட்டதுக்கான காரணம் இன்னொரு பக்கம் மக்கள் மருந்தகம் இருக்குது, அதுவும் 50% டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு போட்டியை இவங்க கொண்டு வரதை காட்டில இன்னொன்று பயனுள்ள திட்டத்துக்கு அதை பயன்படுத்தலாமான்ற மாதிரி கேட்டேன்.
மக்களுக்கே உளவியலாக பெரிய மருந்தகங்கள் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மருந்தகங்களை ரொம்ப அடித்தட்டில் இருக்கிற ரொம்ப உழைக்கும் மக்கள், ரொம்ப ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு போகிறதும் இந்த மாதிரி மருந்தகங்களை வாங்கிக்கிறதும் இருக்குது. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் மிகப்பெரிய மருத்துவமனைகள், அந்த மருத்துவமனைகள் வளாகத்திலே இருக்கிற மருந்தகங்கள்லேயே மருந்துகளை பெற்றுக்கிறதா இருக்குது. இது மக்கள்கிட்ட இருந்து வாக்கை பறிக்கிறதுக்கான, மக்களின் நலன் சார்ந்த திட்டம் போல காட்டி வாக்கை பறிக்கிறதுக்கான ஒரு செயல் திட்டம் தானே ஒழிய உண்மையிலே மக்கள் நலன் சார்ந்த திட்டம் இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் நோயை உருவாக்கிட்டு பிறகு மருந்து கொடுக்குற மாத்திரை கொடுக்குறது இல்லாமல் நோய் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவது அது எப்படின்னு பார்க்கணும். எதன் பொருட்டு நோய்கள் வருது?
தண்ணி சுத்தமா இல்ல, காத்து சுத்தமா இல்ல.
விளங்குதுல? அதை நோக்கி தான் நீங்கள் நகர்த்தணும். அதை நோக்கி தூய குடிநீர் கிடைக்க, சுவாசிக்க நல்ல காற்று கிடைக்க, நஞ்சில்லாத உணவு கிடைக்க, அதை தானே பார்க்கணும். நீங்கள் நாடையே குப்பை மேடாக்கிட்டு கொசு கடிக்குது, டெங்கு வருதுன்னா இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் எதுவும் இல்லை. நீங்கள் அதை நோக்கி தான் போகணும். நீங்கள் வந்ததுக்கு பிறகு வருமுன் காப்போம்ன்றீங்க. நோய் நாடி நோய் முதல் நாடின்னு நம்ம அப்போ இருந்து நம்ம மறை போதிக்குது. நீங்கள் முதல்ல நீங்கள் இந்த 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 இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா அதை களையிறது தான் சரியான தீர்வாக இருக்க முடியுமே ஒழிய, உயிரோடு இருக்கும்போது சாப்பாடு தராமல் செத்த பிறகு பால் ஊற்றி பயன் என்ன இருக்குது? பசிக்கு சோறு போடாமல் செத்த பிறகு அவனுக்கு பால் ஊற்றி பயன் என்ன இருக்குது? அது மாதிரி அந்த காரணிகளை கண்டுபிடித்து அதை களையணும். அதை விட்டுட்டு நோய்க்கு நான் மருந்து தரேன், மாத்திரை தரேன். சரி, இவ்வளோ காலமாக யாருக்கும் நோய் இல்லையா? நான் 6 மாதத்தில் தேர்தல் வரப்போகும்போது தான் நோய் வருதா தம்பி? நான் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன், அண்ணே சொல்லு. ஆட்சிக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்குது நோய், இப்போ மட்டும் இந்த மருந்தகம் தேவைப்படுதா? இதுக்கு முன்னாடிலாம் அது நோய் யாருக்கு இல்லையா தம்பி?